ஹாய் டியர்ஸ், வணக்கம். நான் சங்கீதா. இன்றைக்கி நம்ம சூப்பரான இந்த பியூட்டிஃபுல் ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து கிளாத்தை நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு 17 இன்ச் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன் அகலம். உங்கள் கைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம், சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 ஃபோல்டு தான் பண்ண போகிறேன். அதுக்காக உயரம் வந்து பார்த்திங்கன்னா 8.5 இன்ச் அளவு, அதில் 2 இன்ச் அளவுக்கு ஒரு கோடு போட்டிருக்கேன். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 2 இன்ச் அளவுக்கு அதை மடித்து அடுக்க போகிறோம். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கும் ஒரு 2 இன்ச் அளவுக்கு ஒரு நாச் போட்டிருக்கேன். அது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் நாச் போட்டு. பார்த்திங்கன்னா நான் இப்போ எடுத்திருப்பேன், நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருந்திருப்பேன் கிளாத்தை. இப்போ இதை நம்ம அந்த மார்க் பண்ணது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கோடு போட்டிருக்கேன். அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெரியட்டும் அப்படிங்கிறக்காக நான் வந்து அதில் ஒரு லைன் போட்டிருந்தேன். அதில் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவ் பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ், சுடிதார் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஸ்லீவு. ஸ்டிச் பண்ணி போட்டால் ரொம்ப அழகாக இருப்பீங்க. இப்போ இதில் பாருங்கள், இதில் சென்டராக எடுத்துக்கலாம். சென்டராக எடுத்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து இந்த பக்கம் சைடு 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 ஃபோல்டாக நான் மடிக்க போகிறேன். அந்த கிளாத்தை 3ஆக நான் எடுத்து வைக்க போகிறேன் ஃப்ளீட்டு. அதுக்காக நான் 1.5 1.5 இன்ச் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ சென்டர் பாயிண்ட்டை விட்டுட்டு ஒரு 7 பாயிண்ட் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். 1.5 1.5 இன்ச் அளவுக்கு தான், 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு, ஏன்னா நீங்கள் கோடு போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், ஸ்ட்ரைட்டாக அந்த லைனில் ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படிங்கிறக்காக நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்கிறக்காக நான் இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு லைட்டாக இந்த மாதிரி விரலில் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா அதில் பின்னாடி ஒரு லைன் விழுகிற மாதிரி இருக்கும். இல்லைனா நீங்கள் வந்து சாக் வச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் அந்த சாக் வச்சு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி மார்க் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுக்கு அந்த ஃபோல்ட் பண்ணி எடுத்து அந்த ஃப்ளீட் வைக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்போ இது வந்து சென்டர் பாயிண்ட்டு. இப்போ நான் சென்டரில் பாருங்கள், இந்த மாதிரி சென்டரில் எடுத்து வைக்க போகிறேன். அதாவது ஃபஸ்ட்டு ஒன்றில், அதாவது சென்டர் பாயிண்டில் எடுத்து எடுத்து வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன்றை விட்டு விட்டு அடுத்தது, அதாவது ஒன்று விட்டு ஒன்று வைப்போம்ல நம்ம ஃப்ளீட்ஸ் எல்லாம் அடிப்போம்ல நம்ம ஸ்கர்ட்டுக்கு, அந்த மாதிரி தான். அதில் எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு 2 இன்ச்சில் ஒரு ஸ்டிச்சு போட்டிருக்கோம்ல, அது மேலேயே கரெக்டாக ஈவனாக வச்சு ஸ்டிச் வரணும். அடுத்த சைடு எடுத்து வச்சுக்கிறேன். அந்த ஒரு நம்ம லைனாக அந்த கோடு போட்டோம்ல, அதில் ஒவ்வொரு லைனை விட்டு விட்டு எடுத்து வச்சிங்க அப்படின்னா 3 ஃபோல்டு வரும் நம்மளுக்கு. அந்த ஃப்ளீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை கரெக்டாக அந்த ஸ்ட்ரைட்டாக அந்த 2 இன்ச்சுக்கு நம்ம மடித்து ஃபோல்டு பண்ணின ஸ்டிச்லேயே போட்டுட்டு இதை ஒரு இந்த சமோசாலாம் வந்து ஃபோல்ட் பண்ணி மடிப்போம்ல, அந்த மாதிரி கரெக்டாக அந்த பாயிண்டில் சமோசா மாதிரி மலைச்சிருக்கோம்ல, அந்த பாயிண்டில் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச்சு போட்டுக்குங்க. போட்டு கரெக்டாக சென்டரில் கொண்டு வந்து நிறுத்திட்டு மறுபடியும் இந்த பக்கம் சேம் அதே மாதிரியே வந்து நம்ம இந்த மாதிரி மடிச்சிருங்க. கரெக்டாக அந்த பக்கம் ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா ஈவனாக ஒரே மாதிரி வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணணும். மாற்றி கொஞ்சம் பெருசு சிறுசுமாக பண்ணால் பார்க்க நல்லா இருக்காது, ஃபினிஷிங்காக இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி அடுத்த சைடு, அதாவது இந்த பக்கம் சைடு நம்ம லைட்டாக விசிறியெல்லாம் மடிப்போம்ல, அந்த மாதிரி மடிச்சிருங்க. இதில் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. இந்த மடிக்கிறது மட்டும் கரெக்டாக ஈவனாக ஒரே மாதிரி ரெண்டு சைடு கரெக்டாக மடிச்சிட்டிங்க அப்படின்னாலே பார்க்க நீட்டாக வந்துடும். இப்போ இதுலேயும் ஸ்டிச்சு போட்டுக்கலாம். மேலே இது அப்படியே லைட்டாக அது பிரியாமல் இருக்கிறக்காக தான் அந்த ஸ்டிச்சு, அதுக்காக இந்த மாதிரி போட்டுருங்க. நெக்ஸ்ட் சைடும் இந்த பக்கம் நம்ம இதே மாதிரியே ஃபோல்டு பண்ணிடுங்க. லைட்டாக வச்சு இந்த விரலை லைட்டாக அழுத்தி விட்டிங்க அப்படின்னா அப்படியே செட் ஆன மாதிரி ஒரு விசிறி மாதிரி செட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிடுங்க. ஒரு நல்லா வந்து லாக் ஸ்டிச் போட்டுட்டு நம்ம இதை எடுத்துடலாம்.
இப்போ ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இதில் நம்ம எப்போ மார்க் பண்ணுவோம்ல, ஸ்லீவ் கட்டிங்க்கு நம்ம கை மார்க் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் அளவு வச்சு இதில் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ ஆம்கோலோட சுற்றளவெல்லாம் நம்ம மார்க் பண்ணுவோமே அந்த மாதிரி மார்க் பண்ணி நார்மலாக எப்போவும் ஸ்லீவ் கட் பண்ணுற மாதிரி நம்ம இதில் கட் பண்ணிக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணிடலாம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக வரும். இப்போ இதில் நம்ம வந்து டபுள் கிளாத் கூட யூஸ் பண்ணலாம். கீழே நம்ம 2 இன்ச் ஃபோல்டு பண்ணதுக்கு வேறு கலரு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஃபேப்ரிக்லேயே வந்து நம்ம பட்டன்ஸ் மேக் பண்ணுறது, இந்த மாதிரி பீட்ஸ் கொடுக்கறது கொடுத்தாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சிருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Tata, bye bye.